மத்தேயுவின் படி நற்செய்தியில் முதல் காணொளியில் matthew எப்படி அறிமுகப்படுத்தினார் என்று பார்த்தோம். வரிசையிலிருந்து வரும் மேசியாவாக இயேசு, டேவிட் மற்றும் ஒரு புதிய அதிகாரப்பூர்வ ஆசிரியராக மோசஸ் போலவும் இம்மானுவேல் போலவும். ஹீப்ரு என்றால் கடவுள் நம்முடன். இயேசுவுக்குப் பிறகு வருகையைப் பற்றி அறிவித்து கற்பித்தார். கடவுளின் ராஜ்யம் மற்றும் அவர் கொண்டு வந்த பிறகு மத்தியில் அன்றாட வாழ்க்கையில் ராஜ்யம். இஸ்ரவேல் மக்களே, இயேசு இருந்ததைக் கண்டோம். பலரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஆனால் மற்றவர்களால் நிராகரிக்கப்பட்டது. குறிப்பாக இஸ்ரேலின் மத தலைவர்கள், பரிசேயர்கள். எனவே பெரிய கேள்வி என்னவென்றால், எப்படி? இது இயேசுவுக்கும் இடையேயான மோதல். இஸ்ரேலின் தலைவர்கள் தானாக விளையாடப் போகிறார்கள். வெளியே அடுத்த பெரிய பகுதி, அத்தியாயங்கள் 14-20 வரை வெவ்வேறு அனைத்தையும் ஆராயுங்கள். பற்றி மக்கள் எதிர்பார்ப்புகள். மேசியா. நோய்வாய்ப்பட்டவர்களை இயேசு தொடர்ந்து குணப்படுத்துகிறார். மேலும் 2 முறை அவர் அற்புதமாக வழங்குகிறார். பாலைவனத்தில் இந்த பெரும் கூட்டத்திற்கு உணவு. ஒன்று யூத மக்களால் ஆனது, மற்றொன்று யூதரல்லாத கூட்டம். இந்த அடையாளம் மோசே செய்ததைப் போன்றது. வனாந்தரத்தில் இஸ்ரேலுக்கு அப்படித்தான். இந்த மக்கள் இயேசுவை பற்றி உற்சாகமாக இருக்கிறார்கள். அவர் பெரிய தீர்க்கதரிசி என்று நினைக்கிறார்கள். மேசியா, ஆனால் மதத் தலைவர்கள் அல்ல. மேசியாவை பற்றிய அவர்களின் பார்வை கட்டமைக்கப்பட்டுள்ளது. சங்கீதம் 2 அல்லது டேனியல் அத்தியாயம் 2 போன்ற பகுதிகள். வெற்றி பெறும் மேசியாவை பற்றி இஸ்ரேலை விடுவித்து புறமதத்தை தோற்கடிக்கவும் ஒடுக்குபவர்கள் மற்றும் அவர்களின் பார்வையில் இயேசு ஒரு தவறான போதகர். அவர் தயாரிக்கிறார் தன்னை பற்றிய அவதூறான கூற்றுகள் மற்றும் பல அவர்களைப் பற்றிய கதைகள் இங்கே உள்ளன. அவர்களின் எதிர்ப்பை அதிகரித்து குஞ்சு பொரிக்கிறது. அவரை கொல்ல திட்டம். அதனால் பதிலுக்கு இயேசு அவர் விலகுகிறார். மேலும் அவர் கற்பிக்கத் தொடங்குகிறார். அவருடைய நெருங்கிய சீடர்களுக்கு அது என்ன அர்த்தம்? அவர் இஸ்ரேலின் மேசியாவாக இருக்க வேண்டும், ஏனென்றால் அது யாரும் எதிர்பார்ப்பது அல்ல. எனவே இயேசு கேட்டார். அவருடைய சீடர்கள் அத்தியாயம் 16 அவர் கூறுகிறார், யார் செய்கிறார்கள்? நீங்கள் எல்லோரும் நான் என்று சொல்கிறீர்கள். மற்றும் பீட்டர் வந்தான். சரியான பதிலுடன் தெரிகிறது. அவர் கூறுகிறார், நீங்கள் மெஸ்ஸியா, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன்.
ஆனால் பீட்டரிந்து என்பது பின்னர் தெளிவாகிறது. ஒரு ராஜாவை பற்றி யோசிக்கப் போகிறார். இராணுவ சக்தி மூலம் வெற்றியுடன் ஆட்சி என்று இயேசு பேதுருவுக்கு சவால் விடுகிறார். ஆம், நான் அரசனாகப் போகிறேன், ஆனால் வேறு வழியில் யூட். அதனால் இயேசு இலிருந்து கருப்பொருள்களை கற்பிக்கத் தொடங்குகிறது என்று கூறியவர் ஏசாயா தீர்க்கதரிசி. மேசியானிய ராஜா கஷ்டப்பட்டு மரணமடைவார். அவரது சொந்த மக்களின் பாவங்கள். அதனால் இயேசு அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். ஆவதன் மூலம் ஆட்சி செய்யும் மெசியானிக் ராஜா, வேலைக்காரன் மற்றும் தன் உயிரைக் கொடுப்பவன். இஸ்ரேலுக்கும் நாடுகளுக்கும். பீட்டர் மற்றும் சீடர்கள் அவர்கள் பெரும்பாலும் அதை பெறுவதில்லை. எனவே இயேசு நான்காவதாக நுழைகிறார். ஒரு தொடர் கற்பித்தல் தொகுதி. அதன் பிறகு போதனைகள் மற்றும் இவை தலைகீழான இயல்பு பற்றி. இயேசுவின் மேசியானிய ராஜ்யம் இது மாறுகிறது. நமது அனைத்து மதிப்பு அமைப்புகளையும் தலைகீழாக மாற்றுகிறது. அதனால் வேலைக்காரன் அரசன் சமூகத்தில் நீ மற்றவர்களுக்கு சேவை செய்வதன் மூலம் மரியாதை பெறுங்கள் மற்றும் அதற்கு பதிலாக பழிவாங்குவதற்கு நீங்கள் மன்னித்து செய்யுங்கள். உங்கள் எதிரிகளுக்கு நல்லது. மற்றும் இயேசுவில் ராஜ்யம் கொடுப்பதன் மூலம் உண்மையான செல்வத்தை பெறுகிறீர்கள். உங்கள் செல்வம் ஏழைகளுக்கு பின்பற்ற வேண்டும். வேலைக்காரன் மேசியா நீ ஆகஸ்ட் வேண்டும். நீங்களே வேலைக்காரன். அடுத்த பகுதியில் நாம் இரண்டு ராஜ்யங்கள் மோதுவதை பார்த்தேன். இயேசு இஸ்ரவேலின் தலைவரின் ராஜ்யம் மற்றும் இயேசு பஸ்கா பண்டிகைக்காக எருசலேமுக்கு வருகிறார். கழுதையின் மீது சவாரி செய்கிறார்கள் மற்றும் மக்கள் கூட்டம் அவரை மெசியா என்று போற்றுதல். கிறிஸ்தவ சமயத்தை தோற்றுவித்தவர் உடனடியாக முற்றத்தில் அணிவகுத்துச் செல்கிறது. கோவிலின் மற்றும் அவர் இந்த பெரிய உருவாக்குகிறது. தினசரி கொண்டு வரும் இடையூறு. ஒரு நிறுத்தத்திற்கு தியாகங்கள். அவரது செயல்கள் பேசுகின்றன. இங்கே வார்த்தைகளை விட சத்தமாக. இஸ்ரேலின் அரசனாக இயேசு தனது அரச அதிகாரத்தை நிலைநாட்டினார். கோவிலுக்கு மேல் கடவுள் இருக்கும் இடம் மற்றும் இஸ்ரேல் ஒன்றாக சந்தித்தது. மற்றும் இயேசுவின் பார்வையில் தி பாசாங்குத்தனத்தால் கோவில் சமரசம் செய்யப்பட்டது. இஸ்ரேலின் தலைவர்கள் மற்றும் இங்கே அவர் அவர்களின் அதிகாரத்தை சவால் செய்தல் மற்றும் இயற்கையாகவே அவர்கள் மிகவும் புண்படுத்தப்படுகிறார்கள். அதனால் அவர்கள் இயேசுவை சிக்க வைத்து அவரை அவமானப்படுத்த முயற்சிக்கிறார்கள். பொது விவாதம் மற்றும் அவர்கள் தோல்வி. எனவே அவை முடிவடைகின்றன. அவரை கொன்றுவிட வேண்டும் என்று தீர்மானித்தேன். மறுமொழியாக இயேசு தனது இறுதிக்கட்டத்தை வழங்குகிறார். கற்பித்தல் தொகுதி. அவர் முதலில் வழங்குகிறார் பரிசேயர்களின் இந்த உணர்ச்சிமிக்க விமர்சனம் மற்றும் அவர்களின் பாசாங்குத்தனம். பின்னர் அவர் அழுகிறார். ஜெருசலேம் மற்றும் கடவுளை நிராகரித்தல் மற்றும் அவரது ராஜ்யம். பின்னர் இயேசு விலகினார். சீடர்களுடன் அவர் சொல்லத் தொடங்குகிறார். அவர்களுக்கு என்ன நடக்கும்?
இந்த தலைவர்களால் அவர் தூக்கிலிடப்படுவார், ஆனால் உள்ளே அவ்வாறு அவர்கள் உருவாக்கப் போகிறார்கள். ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக சொந்த மரணம். அமைதியான ராஜ்யத்தின் இயேசுவின் வழி. அவர்கள் கிளர்ச்சியின் பாதையில் செல்லப் போகிறார்கள். எதிராக ரோம் மற்றும் அதனால் ஜெருசலேம் மற்றும் அதன் கோவில் அழிக்கப் போகிறது. ஆனால் இயேசு கூறுகிறார், அது கதையின் முடிவல்ல. அவருக்கு பிறகு அவர் நியாயப்படுத்தப்படுவார். அவரது உயிர்த்தெழுதல் மற்றும் ஒரு நாள் மரணம். அவன் திரும்பி வந்து தன் அரசை நிறுவுவான். அனைத்து நாடுகளும். அதனால் இதற்கிடையில் சீடர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். இயேசுவை அறிவிப்பதற்கு உறுதியளித்தார் மற்றும் அவருடைய ராஜ்யம் மற்றும் நற்செய்தியை பரப்புதல். அதனால் அனைத்து அந்த ஒலிக்கும் சீடர்களின் காதுகள் கதை அதன் நிலைக்கு வருகிறது. கிளைமாக்ஸ். அன்றிரவு இயேசு எடுத்துக்கொண்டார். சீடர்கள் ஒருபுறம் இருக்க அவர் பஸ்காவை கொண்டாடுகிறார். அவர்களுடன் உணவு. பஸ்கா இஸ்ரேலின் கதையை மீண்டும் சொல்கிறது. மரணத்தின் மூலம் அடிமைத்தனத்திலிருந்து மீட்பது. பஸ்கா ஆட்டுக்குட்டி. பின்னர் இயேசு எடுக்கிறார் இந்த உணவில் இருந்து ரொட்டி மற்றும் மது. அவர் வருவதைக் காட்டும் புதிய சின்னங்கள். மரணம் ஒரு தியாகமாக இருக்கும். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவருடைய மக்களை மீட்டு மற்றும் தீமை. உணவுக்குப் பிறகு இயேசு கைது செய்யப்பட்டார். அவர் சன்ஹெட்ரின் முன் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். யூத தலைவர்களின் சபை மற்றும் அவர்கள் அவர் மேசியா என்ற கூற்றை நிராகரிக்கவும் அவர் மீது அவதூறாக குற்றம் சாட்டுகிறார்கள். இறைவன். பின்னர் இயேசு முன் கொண்டு வரப்பட்டார். ரோமானிய கவர்னர் பிலாத்து மற்றும் அவர் நினைக்கிறார் இயேசு நிரபராதி, ஆனால் அவர் பிடி கொடுக்கிறார். யூத தலைவர்களின் அழுத்தம் மற்றும் அவர் இயேசுவை சிலுவையில் அறைந்து மரண தண்டனை விதிக்கிறார். எனவே இயேசு ரோமானிய வீரர்களால் வழிநடத்தப்படுகிறார். பின்னர் சிலுவையில் அறையப்பட்டார். இப்போது நீங்கள் சரியாக கவனிப்பீர்கள். இங்கே இந்த பகுதியில் அதுபோலவே மத்தேயு தொடக்க அத்தியாயங்களில் செய்தார். குறிப்புகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. பழைய ஏற்பாடு காட்ட முயற்சிக்கிறார். இயேசுவின் மரணம் ஒரு சோகம் அல்ல அல்லது தோல்வி, மாறாக ஆச்சரியமாக இருந்தது. பழைய தீர்க்கதரிசனங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுதல் உறுதியளிக்கிறது. இயேசு ஊழியராக வந்தார். ஏசாயாவால் பேசப்பட்ட மேசியா. அவன் அவரது சொந்த மக்களால் நிராகரிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பதிலாக அவர்களை நியாயந்தீர்ப்பதில் அவர் அவர்கள் மீது நியாயந்தீர்க்கப்படுகிறார். சார்பில் அவர்கள் செய்த பாவத்தின் விளைவுகளை சுமக்கிறார்கள். எனவே சிலுவையில் அறையும் காட்சி அது ஒரு வருகிறது நெருக்கமாக மற்றும் இயேசுவின் உடல் ஒரு வைக்கப்படுகிறது கல்லறை. ஆனால் புத்தகம் ஒரு ஆச்சரியத்துடன் முடிகிறது.
திருப்பம் கடைசி அத்தியாயம். சீடர்கள் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை கண்டுபிடித்தனர். இயேசுவின் கல்லறை காலியாக உள்ளது. பின்னர் அனைத்து ஒரு திடீரென்று மக்கள் இயேசுவை உயிருடன் பார்க்க ஆரம்பித்தனர். இறந்தவர்களிடமிருந்து. மற்றும் புத்தகம் முடிகிறது. உயிர்த்தெழுந்த இயேசு இறுதிப் போட்டியை கொடுத்தார். கிரேட் கமிஷன் எனப்படும் போதனை. இப்போதுதான் உண்மையான அரசன் என்று இயேசு கூறுகிறார். உலகின் மற்றும் அதனால் அவர் தனது அனுப்புகிறது. உடன் அனைத்து நாடுகளுக்கும் சீடர்கள். இயேசு இறைவன் மற்றும் அது ஒரு நல்ல செய்தி. இருப்பதன் மூலம் எவரும் அவரது அரசில் சேரலாம். ஞானஸ்நானம் மற்றும் அவரது போதனைகளை பின்பற்றுவதன் மூலம். மேலும் அவரது பெயருக்கு மீண்டும் எதிரொலிக்கிறது. இம்மானுவேல், கடவுள் நம்முடன், அத்தியாயம் 1. புத்தகத்தில் இயேசு சொன்ன கடைசி வார்த்தைகள். சீடர்கள், நான் உன்னுடன் இருப்பேன். அது ஒரு நாள் வரை இயேசுவின் பிரசன்னத்தின் வாக்குறுதி. அவர் இறுதியாக திரும்புகிறார். இதுவே மத்தேயுவின் படி நற்செய்தி. நன்றி. God bless you. Like and subscribe.